Welcome viewers, இன்னைக்கு நாம பார்க்க போகிறது லக்ஸுரி அப்புறம் டானா கலெக்ஷன். இன்னும் சிக்ஸ் டைப் ஆஃப் கலெக்ஷன் மொத்தம் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்க்குற லக்ஸுரி சாரீஸ் எல்லாமே கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒரு ரெக்ஸோனா கிரீன், அதுக்கு pink colour combination, contrast pallu and blouse. Pallu design ரொம்ப சூப்பராக இருக்கும். பட்டு சாரீ மாதிரி மெயின்டெனன்ஸ் கொடுங்க. ட்ரை வாஷ் வந்து இந்த சாரீஸ்க்கெலாம் ப்ரிஃபர்டு. ரொம்ப சூப்பராக இருக்கும். silk saree மாதிரி ரொம்ப ஷைனிங்காக, மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். லைட் வெயிட் சாரீஸ். அடுத்து வந்து ஒரு ஸ்னேஹா கிரீன், அதுக்கு ஒரு leafy green colour combination, bottle கிரீன்ல piping border வருது. யூஸ் பண்ணியிருக்கிற சாரி ஆன்டிக் சரி யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும். நல்ல ஒரு கிளிட்டரியான saree, metallic shade, contrast pallu and blouse. நல்லா ரிச்சான சாரீஸ். இது பார்த்தீங்கன்னா பார்டர் வர இடத்துல பெரிய புட்டா, சாரீ ஃபுல்லாக குட்டி மேங்கோ புட்டாஸ் வரும். புக்கிங் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங். பிடிச்ச சாரீ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சாரியோட ப்ரைஸ் மட்டும்தான் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஷிப்பிங் சார்ஜஸ் சாரியோட கவுண்ட் பொறுத்து மாறுங்க. அடுத்து ஒரு சாண்டில் கலர், அதுக்கு ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன், ரொம்ப சூப்பரான dark pink, contrast pallu and blouse. நல்லா சாரி ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். காப்பர் சரி யூஸ் பண்ணி புட்டா டிசைன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு பார்டர்லெஸ்ல. இதுதான் ட்ரெண்டி சாரி. நிறைய ரெக்வஸ்ட்ல வர சாரீஸ் திருப்பி திருப்பி கலெக்ஷன் கொண்டு வந்துட்டே இருக்கும். ஒன் டேல புக் ஆயிடுது. பிடிச்ச சாரியை உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு பிரிக் கலர், ஒரு ஆரஞ்சு ஷேடு வரும். ரொம்ப அழகான கலரு. அதுக்கு bottle green super super combination, contrast pallu and blouse. இந்த பார்டர்ல ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு பார்டர்லெஸ். சாரி ஃபுல்லாக குட்டி flower design all over saree வரும். நல்ல கலர் காம்பினேஷன். அடுத்து ஒரு சாண்டில் கலர், நல்ல லக்ஸுரி கலர், ரொம்ப சூப்பராக இருக்கும். மெட்டாலிக் ஷேடு ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். பிங்க் கலர் காம்பினேஷன், பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பிங்காகவும் மெஜந்தா பிங்க்ல நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ். யூஸ் பண்ணியிருக்கிற சரி சில்வர் சரி யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். அந்த கலருக்கு, லைட் கலருக்கு டார்க் கலர் ரொம்ப அழகாக இருக்கும். டார்க் பர்பிள் கலர், அதுக்கு கிரீன் கலர் காம்பினேஷன், ரொம்ப அழகான colour combination. Plus copper zari இந்த டார்க் கலருக்கு அழகாக எடுத்து கொடுக்கும். நல்ல ஒரு ரிச் பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ், அழகான கலர். பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு ரெட், இது ஒரு matte red, borderless saree, piping border மட்டும் கான்ட்ராஸ்ட் கலர்ல வரும். யூஸ் பண்ணியிருக்கிற சரி பார்த்தீங்கன்னா ஆன்டிக் சரி யூஸ் பண்ணியிருக்காங்க. அது அழகா இருக்கும். நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் காம்பினேஷன். ரெட்க்கு green, contrast pallu and blouse. கம்மி டிசைன்ல ரொம்ப அழகா எலிகண்டா இருக்கு. அடுத்து ஒரு மஸ்டர்ட் எல்லோ, அதுக்கு dark bottle green colour combination. Border one side பெரிய border, one side borderless saree. நல்ல ஒரு அழகான டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. காப்பர் சரி யூஸ் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ்.
அழகான கலர் காம்பினேஷன். அடுத்து ஒரு ஹாஃப் ஒயிட் கலர், இதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு டார்க் பிங்க். இது ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். சாண்டிலுக்கு பிங்க். இந்த பாருங்க, இந்த சாண்டில் மிக்ஸ் டார்க் பிங்க் கலந்தா வர ஒரு டபுள் கலர்ல பார்டர் வரும். ஒரு சைட் பார்டர், ஒரு சைட் பார்டர்லெஸ். குட்டி குட்டியாக ஃப்ளவர் பேட்டர்னில் சாரி ஃபுல்லாக புட்டா டிசைன்ஸ் வருது. பெரிய புட்டா வந்து பார்டர்ல வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதெல்லாம் டானா வார்ப் சாரி. கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். அடுத்து இது ஒரு இங்கிலீஷ் ஷேட், ஒரு லிப்ஸ்டிக் ஷேட் மாதிரி வரும். மேட் லுக் சாரி, ரொம்ப அழகா இருக்கு. காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. Green colour combination, contrast pallu and blouse. ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு பார்டர்லெஸ். சாரியில் பெரிய புட்டா டிசைனில் ஃப்ளவர் பேட்டர்னில் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு சாரி கலர் காம்பினேஷன். அடுத்து ஒரு மெட்டாலிக் ஷேட், காப்பர் கலர் மாதிரி இருக்கு. நல்ல ஒரு ஷைனிங் சாரி, ட்வின் ஷேட் வரும். கிரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு side borderless. Contrast pallu and blouse. Dark bottle green combination, ரொம்ப ஒரு சூப்பரான கலர். இதெல்லாமே நல்லா மின்னும். அந்த மாதிரி லக்ஸுரி சாரி எப்பயுமே டிமாண்டு. அடுத்து ஒரு மெஜந்தா பிங்க் கலர் காம்பினேஷன், ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். அதுக்கு கிரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு பார்டர்லெஸ் சாரி. என்ன சாரி கேட்குறீங்களோ அதே சாரி தான் சென்ட் பண்ணுவோம், மாற்றி சென்ட் பண்ண மாட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மேங்கோ எல்லோ, அதுக்கு கிரீன் கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு bottle green, dark green combination, contrast pallu and blouse. இதில் வந்து ஒரு மீடியம் சைஸ் பார்டர் வரும். அது ரெண்டு சைடுமே ஈக்குவல் சைஸ் பார்டர் வருது. சாரி ஃபுல்லாக குட்டி புட்டா டிசைன் வரும். ஃப்ளவர் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு மெட்டாலிக் கலர், காப்பர் ஜரி, அதுக்கு கிரீன் கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு கிளிட்டரியான சாரி, நல்லா க்ளோவாக இருக்கும். Green colour combination, maximum bottle green அழகான combination. Contrast pallu and blouse. இன்னைக்கு கொடுத்துருக்கிற சாரியில் மேக்ஸிமம் கிரீன் காம்பினேஷன். அடுத்து ஒரு ஹாஃப் ஒயிட், நல்ல மெட்டாலிக் ஷேடு, அதுக்கு சில்வர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்டர் வர இடத்துல பெரிய புட்டா டிசைன்ஸ் வருது. சாரி ஃபுல்லாக இந்த குட்டி மேங்கோ டிசைன்ஸ் வரும். கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பைப்பிங் பார்டர் வருது. பல்லு அண்ட் பிளவுஸ், நல்ல ஒரு அழகான கலர். இது எல்லாமே கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட இல்லை, Online payment மட்டும்தான் இப்பொழுதுக்கு கொடுத்துட்ருக்கோம். அடுத்து ஒரு ஸ்னேகா கிரீன், ஸ்னேகா கிரீனுக்கு dark bottle green colour combination. அழகான சாரி. எப்பயுமே இது டிமாண்டு, போட்டோன்னே சோல்ட் ஆகிட்டு ஆயிடுது. இதில் என்ன ஒரு மூணு பீஸ் மட்டும் இருக்குது. பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. Contrast pallu and blouse, round butta design பார்டரில் வருது. ஒரு சைட் பெரிய பார்டர், ஒரு சைட் பார்டர்லெஸ் சாரி.
அடுத்து ஒரு மேட் பிங்க் கலர். வீடியோவில் தெரிகிற கலரே தான், எதுவும் சேஞ்சஸ்லாம் இருக்காது. ஒரு தடவை கலர் வேணும்னாலும் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. பிங்க்குக்கு blue colour combination, equal size border ரெண்டு சைடுமே வருது. பார்த்தீங்கன்னா பார்டர்லையும் பட்டு பார்டர்லையும் காப்பர் சரி கொடுத்துருக்காங்க, டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாக ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் குட்டி புட்டா டிசைன்ஸ் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து இது ஒரு மஸ்டர்ட் கலர் மாதிரி, இது ஒரு metallic shade, green colour combination. Use பண்ணியிருக்கிற ஜரி ஆன்டிக் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வெளுக்கெல்லாம் வெளுக்காது, ஜரி அப்படியே தான் இருக்கும். கலர் மட்டும் அந்த மாதிரி பேட்டர்ன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. பார்டர் வர இடத்துல பெரிய புட்டா டிசைன்ஸ், அப்புறம் கான்ட்ராஸ்ட் கலர்ல பைப்பிங் பார்டர் வரும். பல்லு அண்ட் பிளவுஸ். சாரியோட full view. Borderless saree, piping border மட்டும் கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. அடுத்து இது ஒரு அழகான கிரீன், பிஸ்தா கிரீன். பிஸ்தா கிரீனுக்கு dark bottle green colour combination. Super colour combination, ரொம்ப அழகா இருக்கு saree. Contrast pallu and blouse. ஒரு சைட் பெரிய பார்டர், ஒரு சைட் பார்டர்லெஸ் வரும். சாரி ஃபுல்லாக குட்டியாக இந்த ஒரு அழகான ஃப்ளவர் பேட்டர்னில் டிசைன்ஸ் வரும். நல்லா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் ஷேடு. ஸோ ஃபோட்டோஸ் வேணும்னாலும் கேளுங்க, ஷேர் பண்ணுறோம். அடுத்து இன்னொரு glittery saree, metallic shade, copper colour வரும். அதுக்கு dark bottle green colour combination, contrast pallu and blouse. ஒரு சைட் பெரிய பார்டர், ஒரு சைட் பார்டர்லெஸ் சாரி. நல்ல ஒரு பெரிய புட்டா டிசைன்ஸில் ஃப்ளவர் பேட்டர்னில் பண்ணியிருக்காங்க. இதில் எதுலேயுமே உருவம் வராது, எல்லாமே எல்லா சாரீஸுமே ஃப்ளவர் பேட்டர்னில் பண்ணது தான். அடுத்து இது ஒரு ஷேடு, கொஞ்சம் டிஃபர் ஆகும். இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்னேகா கிரீன் பார்த்தோம், இது இன்னும் கொஞ்சம் க்ளோவாக இருக்கும், கிளிட்டரியாக இருக்கும். அதுக்கு dark bottle green colour combination, contrast pallu and blouse. Pallu design ரொம்ப ரிச்சாக இருக்கும். நல்லா ரொம்ப ஒர்த்தி சாரி, கொடுக்குற ப்ரைஸ்க்கு பிடிச்சதை புக் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து டானா கலெக்ஷன். இது போட்டதில் எல்லா சாரியுமே சோல்டு, அகெயின் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இது ஒரு ஆனியன் பிங்க் கலர், அதுக்கு ஒரு டீல் ப்ளூ கலர் காம்பினேஷன். ரொம்ப ஒரு அழகான colour combination, contrast pallu and blouse. Use பண்ணியிருக்கிற சரி காப்பர் சரி. சாரி ஃபுல்லாக ஃப்ளவர் பேட்டர்னில் புட்டா டிசைன்ஸ் வந்துடும். டானா வார்ப்புங்கிறதுனால கலர் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் ரொம்ப டார்க் கலர்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ கொஞ்சம் லைட் ஷேடும் வரும். இப்போ லைட் ஷேட் தான் ரன் ஆயிட்டு இருக்கு. அடுத்து ஒரு ஆனந்தா ப்ளூ. ஆனந்தா ப்ளூக்கு ஸ்னேகா கிரீன் கலர் காம்பினேஷன், ரொம்ப அழகான காம்பினேஷன். இதுவும் அதிகமாக ரெக்வஸ்ட்ல வரும். ஒரு லைன்ல பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரி, அடுத்து வந்து த்ரெட் ஒர்க், அது வந்து கான்ட்ராஸ்ட் கலர் த்ரெட் ஒர்க்ல பண்ணியிருப்பாங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ்க்கு பார்டர் பார்டர் வரும், ரெண்டு சைடுமே பார்டர் வர மாதிரி இருக்கும். அடுத்து ஒரு பிஸ்தா கலர், இது ஒரு டபுள் கிரீன். ஒரு ஷேட் பார்த்தீங்கன்னா எல்லோ ஷேட் கிடைக்கும். கோல்டு வார்ப்புங்கிறதுனால ஒரு ஷேட் வந்து கிரீன் கலர் கிடைக்கும். ரெண்டு சைடுமே ஈக்குவல் சைஸ் பார்டர் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ்.
காப்பர் ஜரி, இது ஒரு லீஃபி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு லீஃப் சைட் பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரி, ஒரு லீஃப் சைடு த்ரெட் ஒர்க்கில் பண்ணியிருப்பாங்க. இது எல்லாம் டார்க் வயலட் கலர். இது அதிகமாக ரிக்வஸ்ட்டில் வர ஒரு சாரீ. அதுக்கு ஒரு அழகான க்ரீன் கலர் காம்பினேஷன், ரொம்ப சூப்பரான காம்பினேஷன். காப்பர் ஜரி இந்த டார்க் கலருக்கு ரொம்ப அழகாக எடுத்து கொடுக்கும். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடும் வரும். கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பைப்பிங் பார்டரும் வருது. பல்லு அண்ட் ப்ளவுஸ். இதெல்லாமே ட்ரை வாஷ் பண்ணுங்கள், லைஃப் ரொம்ப நல்லா வரும். நல்லா டானாவாக இருக்குங்கிறதுனால கலர் ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்து ஒரு லைட் பிஸ்தா கலர், அதுக்கு ரெட் கலர், அது ஒரு மேட் ரெட் கான்ட்ராஸ்ட்டு. பல்லு அண்ட் ப்ளவுஸ் ரொம்ப அழகான கலர். காப்பர், அது கான்ட்ராஸ்ட் கலர்லேயே காப்பர் டிசைன் ஒன்று, த்ரெட் ஒர்க்கில் ஒன்று பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகான டிசைன்ஸ். அடுத்து டீல் ப்ளூ கலர், அதுக்கு ஆலிவ் கிரீன் கலர் காம்பினேஷன். இதில் கோல்டு ஜரி ப்ளஸ் சில்வர் ஜரி மாறி மாறி லைன் பை லைனாக வரும். ரொம்ப அழகாக இருக்குது. கோல்டு ஜரியிலேயே பார்டர் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் பைப்பிங் பார்டரும் வரும். பல்லு அண்ட் ப்ளவுஸ். பல்லு டிசைன் ரொம்ப ராயலாக இருக்கும். இது ஒரே பீஸ் இருக்கிற சாரீ. பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு dark navy blue colour, blue navy blue, அதுக்கு ரெட் கலர், நல்ல ஒரு matte red, super red combination. Contrast pallu and blouse. Copper zari இந்த நேவி ப்ளூக்கும் ரெட்டுக்கும் இந்த காப்பர் ஜரி ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்து லைட் கலர், ஒரு சாண்டல் கலர், அதுக்கு dark navy blue colour combination. சாரியோட ஃபுல் வியூ. பல்லு டிசைனில் அந்த காசு மாடல் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த டார்க் கலருக்கு கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். இந்த சாரியோட ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். த்ரெட்டெல்லாம் எதுவுமே வெளியே வராது. நல்ல ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்குது. அடுத்து ஒரு லைம் எல்லோ கலர், மைல்டாக இருக்கும், மேட் லுக்கில் இருக்கும், ரொம்ப பளிச்சுன்னுலாம் எடுத்தடிக்காது. ரொம்ப ஒரு சூப்பரான கலர். அதுக்கு dark navy blue colour combination, contrast pallu and blouse. Copper zari use பண்ணியிருக்காங்க. லீஃபி டிசைனில் ஒரு சைடு காப்பர் ஜரி, ஒரு சைடு த்ரெட் ஒர்க். அடுத்து இது ஒரு கிரே கலர், அதுக்கு dark navy blue colour, gold zari use பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. சாரிக்கோட கலருக்கு ஏற்ற மாதிரி டிசைன்ஸ், கலர், ஜரி எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். நல்ல ஒரு மேட் லுக்ல சாரியோட கலர் ரொம்ப சூப்பரா இருக்கு. டார்க் கிரீன், அதுக்கு ஒரு குங்கும கலர் காம்பினேஷன். பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பேட்டர்ன்ல இந்த ஒரு ரவுண்ட் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க, சக்கரை மாதிரி இருக்கு. ஒரு லைன் வந்து காப்பர் ஜரி, ஒரு லைன் த்ரெட் ஒர்க் வரும். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடு வரும். இந்த கிரீனுக்கு இந்த மெரூன் ரொம்ப அழகா காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பல்லு டிசைன் ரொம்ப சூப்பரா இருக்கும். இல்லை டானா வர்ப்புங்கிறதுனால கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமான கலர் காம்பினேஷனாக கொடுத்துருக்காங்க.
அடுத்து இது நாவல் பழ கலர், ரொம்ப ரெக்வஸ்ட்ல வர கலரு. காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. காப்பர் ஜரி இந்த டார்க் கலருக்கு அழகாக எடுத்து கொடுக்கும். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடும் வரும். பைப்பிங் பார்டர் ரெக்ஸோனா க்ரீனில் வருது. Super contrast and blouse. சாரியோட ஃபுல் வியூ கலர் ரொம்ப சூப்பராக இருக்கு. அடுத்து இது ஒரு க்ரீன் கலர், யானை கலர் மாதிரி வரும். இது ரொம்ப ரெக்வஸ்ட்ல வர ஒரு சாரி. அகைன் பீசஸ் இருக்கு, பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கலாம். ஃப்ளவர் பேட்டர்னில் டிசைன்ஸ் வந்திருக்கு. காப்பர் ஜரி யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. Full and full contrast pallu and blouse. Equal size border வரும். கான்ட்ராஸ்ட் கலரில் பைப்பிங் பார்டரும் வரும். அடுத்து ஒரு மேங்கோ எல்லோ. மேங்கோ எல்லோக்கு dark navy blue colour combination. இது ஒரு சூப்பர் காம்பினேஷன். ப்ளஸ் அதிகமாக என்கொயரியில் வர வர கலரும் கூட. காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ளவர் பேட்டர்னில் பண்ணியிருக்காங்க. இந்த கலருக்கு அழகாக ஜொலிக்கும். Contrast pallu and blouse. Piping border contrast கலரில் வரும். இது ஒரு ஆனந்தா ப்ளூ, ரொம்ப ஒரு அழகான கலர். அதுக்கு dark navy blue colour combination சூப்பராக இருக்குது கலர் காம்பினேஷன் பாருங்க. காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பல்லு டிசைனில் அந்த காசு டைப் வர டிசைன் எப்பயுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு மஸ்டர்ட் கலர், அதுக்கு ஒரு மேட் ரெட் கலர் காம்பினேஷன். இது ஒரு அட்டகாசமான காம்பினேஷன், ரொம்ப அழகாக இருக்குது. இந்த குட்டி புட்டா டிசைன் ரொம்ப நல்லா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதில் பல்லு டிசைனில் தான் அதிக வேலை இருக்கும். ஸோ ரொம்ப ராயலான கலர், பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு அழகான ப்ளூ கலர், அதுக்கு ஸ்னேகா கிரீன் கலர் காம்பினேஷன். இதில் ஜரி பாருங்க, ஒரு மீடியம் சைஸ் ஜரி, அடுத்து ஒரு குட்டி ஜரி வரும். ரொம்ப ஒரு அழகான கலர், ஒரு குட்டி அழகான பார்டர் அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் piping border, pallu and contrast blouse. இதுக்கு பல்லு கலர் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், அழகாக இருக்குது. ஒரு வயலட் கலரில் கொடுத்துருக்காங்க. அதே வயலட் த்ரெட்டில் ஒரு லைன் பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க் அண்ட் ஒரு லைன் ஜரி ஒர்க்கு. கான் ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடு வரும். ஒரு மெரூன் கலர் மாதிரி பைப்பிங் பார்டர் வரும். பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். நல்ல ஒரு லைட்டுக்கு டார்க் கலர். இதில் பல்லு டிசைனில் silver zari and copper zari ரெண்டுமே யூஸ் பண்ணி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது இன்னும் ஸ்பெஷல். அடுத்து லைட் ஆனந்தா ப்ளூ, அதுக்கு ஒரு hot pink colour combination, hot red colour, ரொம்ப ஒரு சூப்பரான colour combination. Contrast pallu and blouse. Contrast கலர்லேயே த்ரெட் ஒர்க் அண்ட் ஒரு சைடு ஜரி ஒர்க் வருது. அடுத்து மஸ்டர்ட் கலர். இதெல்லாம் கலர் காம்பினேஷன் ரொம்ப செலக்டிவான கலர் காம்பினேஷன். வீடியோஸில் தான் பார்த்து பார்த்து கொடுத்துட்ருக்கோம். பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு மஸ்டர்ட் கலர், ஒரு லைனில் ஒரு மீடியம் சைஸ் பார்டர் அண்ட் ஒரு குட்டி பார்டர் வருது. ஒரு medium size border and contrast blouse, contrast pallu and blouse.
ஒரு லைட் பேரட் கலரில் பைப்பிங் பார்டர் வரும். ஒரு க்ரீம் கலர், க்ரீம் கலருக்கு டார்க் வயலட் கலர் காம்பினேஷன். இந்த கலரே ரொம்ப சூப்பராக இருக்குது. காப்பர் சரி அண்ட் த்ரெட் ஒர்க்கில் ஒரு லைன் சரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதில் பல்லுல மட்டும் சில்வர் சரியும் சேர்த்து ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகான சாரீ. அடுத்து ஒரு மேட் லுக் சாரீ. இதுவும் அதிகமாக ரெக்வஸ்ட்ல வர கலர். அதுக்கு ஒரு ஸ்னேகா கிரீன் கலர் காம்பினேஷன். இதில் புட்டா டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கும் பல்லுல. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். சாரியோட ஃபுல் வியூ. இதுக்கு எல்லாத்துக்குமே ஃபோட்டோஸ் இருக்குது, கேளுங்க, ஷேர் பண்ணுறோம். அட்ரஸ் கொடுக்கும்போது ரெண்டு ஃபோன் நம்பராக கொடுங்க. ஸோ ஒரு நம்பர் இல்லைனாலும் இன்னொரு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ண முடியும். அதனால கொரியர் எதுவும் மிஸ் ஆகாது. ஒரு navy blue colour, navy blue கலருக்கு காப்பர் சரி அண்ட் சில்வர் சரி ரெண்டுமே யூஸ் பண்ணி ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைனில் full and full copper zari, contrast pallu and blouse. Equal size border ரெண்டு சைடும் வரும். நல்ல ஒரு டார்க் கலர். நல்லா ஃபுல்லாக வீடியோஸ் பாருங்கள். இதில் எல்லாமே சாம்பிள் கலர்ஸ் மட்டும் காமிச்சிருக்கோம். இந்த சாரீஸ் ஃபோட்டோஸ் எல்லா கலர்ஸுமே ஃபோட்டோஸில் ஷேர் பண்ணுறோம். அடுத்து ஒரு பிங்க் கலர். பிங்க் கலருக்கு காப்பர் சரி யூஸ் பண்ணி சாரீஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு Sneha green colour combination, contrast pallu and blouse. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன், மேட் லுக்கில் இருக்கும். கலர்லாம் ரொம்ப எடுத்தடிக்கிற மாதிரிலாம் இருக்காது, ரொம்ப அழகாக இருக்குது. ஃபீட்பேக் எப்படி வந்ததுன்னா, நேரில் பார்க்கும்போது இன்னும் சாரீ சூப்பராக இருந்ததா சொன்னாங்க லாஸ்ட் டைம் வாங்கினவங்க. அடுத்து ஒரு Sneha green colour, navy blue colour combination. Use பண்ணியிருக்கிற சரி கோல்டு சரி யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அழகான டிசைன் ப்ளஸ் அழகான கலர் காம்பினேஷன். அடுத்து மஸ்டர்ட் கலர், அதுக்கு navy blue colour combination. Flower பேட்டர்னில் முன்ன பார்த்தோம். இது வந்து ஒரு லீஃபி டிசைன்ஸில் வர saree, contrast pallu and blouse. அடுத்து ஒரு நாவல் பழ கலர். நாவல் பழ கலருக்கு டார்க் கிரீன் கலர் காம்பினேஷன். இது ஒரு சூப்பர் காம்பினேஷன். ஒரு லைன் பார்த்தீங்கன்னா கோல்டு சரி, ஒரு லைன் த்ரெட் ஒர்க்கில் சரிஸ் கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் யூஸ் பண்ணியிருக்கிறது டிசைன் பாருங்க, எல்லாமே பீகாக் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. Contrast pallu and blouse, equal size border and contrast கலரில் பைப்பிங் பார்டர் வரும். அடுத்து இதுவும் அதிகமாக கொடுத்த கலர் ராயல் ப்ளூ கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இந்த சாரீ ஃபுல்லாக இந்த சரி ஒர்க் வரும். புதுசாக பார்க்குறவங்களுக்காக ரொம்ப அழகான ஒரு பார்டர்லெஸ் சாரீ, கான்ட்ராஸ்ட் கலரில் பைப்பிங் பார்டர் மட்டும் வரும். யூஸ் பண்ணியிருக்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த பேட்டர்னில் காப்பர் சரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. பல்லு டிசைன் ரொம்ப நீட்டாக இருக்கும். Contrast pallu and blouse. Blouse design blouse மாதிரி வரும். குட்டியாக ஒரு த்ரெட் ஒர்க் அதில் வந்து வரும். ஸோ ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன்ஸில் இது இருக்குது. இதில் ஒரு சாம்பிள் சாரீஸ் மட்டும் ஒரு நாலு காட்டுறோம். இதில் கலர்ஸ் இருக்குது, வேணும்னா ஃபோட்டோஸ் கேளுங்க, நாங்கள் ஷேர் பண்ணுறோம்.
அடுத்து இது ஒரு க்ரீன் கலர், ட்வின் க்ரீன். ஒரு ஷேட் பார்த்தீங்கன்னா கோல்டு ஷேட் கிடைக்கும், ஒரு ஷேட் வந்து ஆலிவ் க்ரீன் கலர் காம்பினேஷன் வரும். ஒரு biscuit colour super combination, contrast pallu and design blouse. Thread இருக்கும், அது வந்து ஒரு அழகாக இருக்கும். இதில் டிசைன் எதுவுமே மாட்டாது, மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரெகுலர் வாஷ்க்கு ஒன்றுமே ஆகாது, இதெல்லாம் அப்படியே இருக்கும் சாரி. அடுத்து ஒரு டீல் ப்ளூ கலர் காம்பினேஷன், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. Contrast pallu and blouse, design blouse, contrast கலரில் பைப்பிங் பார்டர் வரும். சாரி ஃபுல்லாக இந்த தோரணம் டிசைன்ஸ் வரும். உள் சுத்து தவிர எல்லாமே வரும். அடுத்து இது ஒரு ட்வின் ஷேட் வயலட் கலர். ஒரு ஷேட் பிங்க் கலர் மாதிரி வரும், ஒரு ஷேடு வந்து வயலட் கலர் வரும். இதில் குட்டி குட்டியாக இதில் த்ரெட் ஒர்க் இருக்குது. இது சாரி நேரில் பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தான் ப்ளவுஸும் பண்ணியிருக்காங்க. Contrast pallu and design blouse, contrast கலரில் பைப்பிங் பார்டர் வரும். ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். இன்னொரு டைப் ஆஃப் தோரணம் சாரீஸ், பார்டர்லெஸ் கலெக்ஷன். ஆனால் சாரி ஃபுல்லாக ஜரி ஒர்க் வரும், நீட் ஃபினிஷில் வரும், எதுவுமே மாட்டாது. எல்லாமே ரொம்ப அப்படியே ஒரு பைண்டிங் டைப்பில் பண்ணியிருக்காங்க. இதில் பல்லு டிசைன் ரொம்ப ராயலாக இருக்கும். Contrast pallu, sorry same contrast pallu and blouse. Saree ஃபுல்லாக இந்த மேங்கோ டிசைன்ஸ் வந்துடும். அடுத்து ஒரு ரெக்ஸோனா கலர், அதுக்கு ஆரஞ்சு கலர். ரொம்ப ஒரு மேட் லுக் சாரி, ரொம்ப அழகாக இருக்குது கலர் காம்பினேஷன். லைட் கலர் பிடிக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப பிடிக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதில் பிங்க் கலரில் பைப்பிங் பார்டர் வரும். எனக்கு எல்லாத்துக்குமே ஃபோட்டோஸ் இருக்குது, கேளுங்க, ஷேர் பண்ணுறோம். ரொம்ப அழகாக இருக்கும் சாரி, சாஃப்டாக இருக்கும், தின்னாக இருக்கும், லைட் வெயிட். அடுத்து ஒரு லாவெண்டர் கலர். ஒரு லாவெண்டர் கலருக்கு அழகான pink colour combination, light pink colour. இதுக்கு பைப்பிங் பார்டர் மெஜந்தா கலரில் வரும். ரொம்ப அழகான colour combination, contrast pallu and blouse. எல்லாம் ஒரு நல்ல க்ளோவாக இருக்கும் சாரி, மின்னும். அடுத்து ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர், அதுக்கு orange mix pink, sorry red, அதில் வர ஒரு double colour combination, contrast pallu and blouse. ரொம்ப எல்லாமே ராயல் கலர்ஸ், கலர் சூப்பரான செலக்டிவான கலரு. அடுத்து பெரிய பார்டரில் லாஸ்ட் டைம் பிங்க் சாரி கொடுத்தோம். இது பர்பிள் கலரில் வந்திருக்கு. இது நியூ லான்ச்சு. அந்த சாரி ரொம்ப நல்லா மூவ் ஆச்சு. ஸோ அகைன் அதில் கலர்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு பெரிய பார்டர் வரும், ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு க்ரீன் சின்ன பார்டர் வரும். சாரி ஃபுல்லாக இந்த புட்டா டிசைன்ஸ். புட்டா டிசைன்ஸ்க்கு அப்புறம் இங்கே த்ரெட் ஒர்க்கு, அந்த ஒரு டார்க் கலர், இது சாரியோட கலருக்கு ஏற்ற மாதிரி டார்க் கலரில் பண்ணியிருக்காங்க. Contrast pallu and blouse. Meena work வரும். எதுலன்னா பல்லு டிசைன்ஸில் வரும். Blouse design blouse thread work பண்ணியிருப்பாங்க, ப்ளைனாக இருக்காது. So saree full and full designs plus border கேட்குறீங்க, அதே மாதிரி பார்டரும் கொடுத்துருக்கோம். இதில் பார்டரும் பார்த்தீங்கன்னா கா கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர் வரும். பார்டரும் அது ஒரு கலரில் வந்து அதில் டிசைன்ஸ் பண்ணியிருப்பாங்க. யூஸ் பண்ணியிருக்கிற zari copper zari, contrast pallu and blouse. இந்த பிங்க் கலர் நல்ல மூவ் இருந்தது. ஸோ இன்னும் பீசஸ் இருக்குது, வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. இன்னொரு டைப் ஆஃப் சாரீஸை சாஃப்ட் சில்கில் எம்போஸ் டிசைன். இதுக்கும் ஃபோட்டோஸ் இருக்குது, கேளுங்க, ஷேர் பண்ணுறோம். காப்பர் ஜரி யூஸ் பண்ணி குட்டி குட்டியாக புட்டா டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். ப்ளவுஸும் டிசைன் ப்ளவுஸ் தான். சாரி ஃபுல்லாக டிசைன்ஸ் இருக்குது. கலர்ஸ் பாருங்க, ஒரு லைட் கலர், இதில் என்னென்னா பிங்க் ஷேடு இருக்கும். அடுத்து வந்து பேரட் க்ரீன் கலர் காம்பினே கலர் ரெண்டுமே மிக்ஸ் ஆகி வந்திருக்கும். ஒரு இது ஒரு யூனிக் கலரில் பைப்பிங் பார்டர் கொடுத்துருப்பாங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். இதில் எல்லாத்துக்குமே காப்பர் சரி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. புட்டா டிசைன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு Rexona green colour combination, light colour, அதுக்கு ஒரு அழகான மெட்டாலிக் ஷேடில் காம்பினேஷன், ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன். இதுக்கு பைப்பிங் பார்டர் பிங்க் கலரில் வருது. ஆரஞ்சு கலரில் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். ப்ளவுஸ்லேயே டிசைன்ஸ் வரும். எல்லாமே த்ரெட் ஒர்க்லங்கிறதுனால மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அடுத்து இது ஒரு double shade, light blue shade plus pink shade ரெண்டுமே வரும். காப்பர் ஜரி யூஸ் பண்ணி புட்டா டிசைன்ஸ் சாரி ஃபுல்லாக வருது. Contrast pallu and blouse, green colour contrast கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்டர் சாரியில் வைர ஊசி மாடலில் கொடுத்துருக்கோம். இதுலேயும் கலர்ஸ் இருக்குது, ஃபோட்டோஸ் கேளுங்க, ஷேர் பண்ணுறோம். இதில் சாரி ஃபுல்லாக காப்பர் சரியில் இந்த வைர ஊசி டைப் டிசைன்ஸ் வரும். பல்லு பாருங்க, ஒரு சூப்பரான டபுள் கலர், ஒரு மெரூன் கலர்ல கான்ட்ராஸ்ட் கலர் கொடுத்து அதுல ஜரீஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டுமே வரும். ஜரி வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக ஃபினிஷ் இருக்கும், எதுவுமே மாட்டாது. ரொம்ப அழகான colour combination, contrast pallu and blouse. Gold ஒர்க்குங்கிறதுனால sorry நல்லா மின்னும். இதுல ஒரு சாம்பிள் கலர்ஸ் மட்டும் மூணு பார்க்கலாம். அடுத்து ஒரு ரெக்ஸோனா கிரீன் கலர். இதுல கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் கொடுத்து அதுல டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப அழகா இருக்கும். இந்த கிரீனுக்கும் இந்த ஆனந்தா ப்ளூக்கும் ரொம்ப சூப்பரா இருக்கும். Contrast pallu and blouse. Contrast colour ஒரு ஹனி கலர். இது மீனா புட்டா சாரி. பல்லு டிசைன்ஸ்ல மீனா டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது இன்னும் ஸ்பெஷல். பார்டர் சாரி கேட்கறவங்களுக்கு இருக்கு கலெக்ஷன். ப்ளூ கலர், மைல்டு ஒரு லைட் ப்ளூ. ஒரு ஷேட் பாருங்க, அந்த கோல்டு ஷேட் கிடைக்கும். இதுக்கு டார்க் வயலட் கலர்ல கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்து அதுல zari work, copper zari full and full. Meena butta டிசைன்ஸ்ல border பண்ணியிருக்காங்க, சாரி பல்லு டிசைன் பண்ணியிருக்காங்க. Contrast pallu and blouse orange colour ஷேட்ல contrast. இதுல பாருங்க, இதுல என்ன கலர்ஸ் இருக்கு. இது ஒரு ஆரஞ்சு ஷேட், இது ஒரு ஆலிவ் கிரீன் கலர் ஷேட், அடுத்து mustard yellow colour, mustard yellow, அடுத்து வயலட் கலர். இதெல்லாமே super super colour combination. Photos இருக்கு, கேளுங்க, ஷேர் பண்றோம்.